ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மிக மிக முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் ஒரு இம்பார்ட்டண்டான ஜோதிட தாள்களையும் தான் மகர ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டில் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பயங்கரமான நெருக்கடிகள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஏற்பட போவதாக கிரகங்கள் மூலியமாக சில தாள்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட சில முக்கியமான தாள்களை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு கவனமாக இருக்கணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகரம் ராசியில் பிறந்த நேயர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது கண்டிப்பாக எல்லாருமே ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம். முன்னேற்றங்கிறது அவ்வளவு எளிதாக யாருக்குமே கிடைக்காது. அதுக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு பக்கம் ஹார்ட் ஒர்க் போட்டால் இன்னொரு பக்கம் நமக்கு கிரகங்கள் வந்து சாதகமாக இருக்கணும். அப்படி கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கணும்னா நாம் சில நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். அதாவது சில பரிகாரங்களை நாம் செய்தணும். அதை தான் இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்ல போகிறேன். மகரம் ராசியில் பிறந்த நேயர்கள் நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதோடு கூடவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான பலன்களையும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்காரங்க உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதனாலங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கொள்ளலாம். சரி, மகர ராசிக்காரங்க உங்களுக்கான பரிகாரங்கள் ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் முன்னேற என்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பலன்கள் என்னங்கிறத உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பார்க்கலாம். மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் வாழ்வில் மிகுந்த செல்வமும் அதிர்ஷ்டமும் யோகங்களையும் பெறுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்களை இப்போ நான் சொல்கிறேன். அதை அறிந்து கொண்டு அதை இனிமேல் வந்து செய்திடுங்க. மகர ராசிக்காரங்க உங்கள் வாழ்வில் மிகுதியான அதிர்ஷ்டத்தையும் யோகங்களையும் பெறுவதற்கு வருடத்திற்கு ஒரு முறையாவது திருப்பதி ஏழுமலையான கோவிலுக்கு சென்று வெங்கடாஜலபதியை வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வெங்கடாஜலபதியை வழிபாடு செய்ய வேண்டும்.
அதே போன்று ஒரு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறை திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சனிக்கிழமை தோறும் தீபம் ஏற்றணும். அதோடு குறிப்பாக கோவிலில் தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெயை தானமாக கொடுத்து வரணும். அது கால் லிட்டர், அரை லிட்டர், ஒரு லிட்டர் உங்களோட சக்திக்கேற்ப எண்ணெயை வாங்கி தானமாக கொடுத்துட்டு வரணும். இதனால் உங்களுடைய கிரகதோஷங்கள் நீங்கி வாழ்வில் நன்மைகளானது உண்டாகும். அதனால் இந்த சில பரிகாரங்களை கண்டிப்பாக மறக்காமல் மகர ராசிக்காரங்க செய்திடுங்க. அதுக்கப்புறமேட்டு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் அனுமன் கோவிலுக்கு சென்று அனுமனுக்கு தீபமேற்றி வெண்ணெய் சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும். கூடவே நவக்கிரக சன்னிதானத்தில் சனி பகவானுக்கு சங்கு பூக்களை சமர்ப்பித்து நல்ல நேர தீபமேற்றி சனி காயத்ரி மந்திரங்களை துதித்து சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாதிரி வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் கிரகங்களால் ஏற்படக்கூடிய பெரிய பெரிய தோஷங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். குறிப்பாக வசதி குறைந்த மக்களுக்கு இரும்பினால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் அல்லது இன்ன பிற இரும்பு பொருட்களை தானமாக வழங்குவது நல்லது. அதுவும் உடல் ஊனமுற்றவர்களுக்கு சனிக்கிழமை தினத்தில் புத்தாடை தானம் செய்வது உங்களுக்கு சனி பகவானுடைய அருட்கடாட்சத்தை முழுமையாக பெற்றுத்தரும். ஸோ இது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்குது. ஸோ இந்த பரிகாரங்களை உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு மகர ராசிக்காரங்க செய்திடுங்க. மகர ராசிக்காரங்க இதை நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். இதோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமண தடை நீங்கள் நீங்கள் திருமணமான உங்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அதாவது வயதில் பெரியவங்க திருமணமானவங்க இருப்பாங்கல்ல, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குனீங்கன்னா திருமணம் கூடிய விரைவில் உங்களுக்கு நடக்கும். அதனால் திருமணத்திற்காக இந்த விஷயத்தை வந்து மகர ராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற செய்ய வேண்டிய பரிகாரங்களை வந்து ஷேர் பண்ண. இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஜனவரி இருபத்தி எட்டிலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஜனவரி இருபத்தி எட்டிலிருந்து உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத மகர ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் ஜனவரி இருபத்தி எட்டிலிருந்து குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உங்களுக்கு கூடும். கணவன் மனைவிக்கு இடையிலே இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதிற்கு ஒரு இதம் வந்து அளிக்கும். மெயினாக செயல்திறனானது அதிகரிக்கும். சில நேரங்களில் உங்கள் வார்த்தைகளில் பிரச்சனை வரலாம். அதனால் அந்த பிரச்சனைகள் வராமல் இருக்க நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்படுது.
அதுவும் நீங்கள் நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை தரும். வீண் மனக்கவலை உண்டாகும். மாணவர்களும் மிகவும் கவனமாக பாடங்கள் படிப்பது அவசியம். சக மாணவர்களோடு நிதானமாக பழகுவது நல்லது. இல்லைனா உங்களுக்கு தான் கஷ்டம். இது உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் ஜனவரி இருபத்தி எட்டுலேருந்து எந்த சூழ்நிலையிலும் பிறர் மனம் நோகும்படி வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டாம். யாருக்காவது ஏதேனும் வாக்குறுதிகள் கொடுத்திருந்தால் அவைகளை உடனடியாக நிறைவேற்றுங்க. திருமணத்திற்கு நல்ல வரனாக அமையோ. குறிப்பாக தொழில் வியாபாரம் சுறுசுறுப்படையோ. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைப்பதோடு அவர்களால் நன்மையும் கூட உண்டாகும். சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கோ. நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதங்கள் ஏற்படலாம். அதுவும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மன வருந்துபடியான சூழ்நிலை ஏற்படும். மேலிடம் கூட நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல் இருப்பார்கள். எனவே எல்லாரையுமே அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகமானது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வசூலாகும். ஸோ திருவோணம்ல பிறந்த நட்சத்திரக்காரங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கப்புறமா அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதம் ஜனவரி இருபத்தி எட்டுலேருந்து உங்கள் வியாபார விரிவாக்கம் செய்வது பற்றி ஆலோசனை மேற்கொள்ளணும். அரசாங்க தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். முதலீடு செய்வதற்குண்டான பண வசதி வந்து சேரும். கடன் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கூட்டு தொழில் செய்பவர்கள் உங்கள் பங்காளிகளிடம் பரிவோடு நடந்து கொள்ளணும். அப்போதான் நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை, இடமாற்றம், அலைச்சல் போன்றவை இருக்கக்கூடும். தடைப்பட்டிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் ஒரு வகையான அமைதி நிலவ குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் உண்டாகலாம். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை காட்டுவது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. பெண்களுக்கு எதிலும் தேவையற்ற வீண் கவலை உண்டாகும். பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரிடும். கடன் விஷயங்களில் கவனம் தேவை. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகக்காரகன் சுக்கிரன் ராசிநாதன் சனிக்கு கேந்திரம் பெறுவதால் எதையும் சாதிக்கக்கூடிய திறமையானது அதிகமாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். ஸோ மகர ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இதெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க, இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. பொதுவாக உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வாக்குவாதத்தில் திறமையோடு அதே வேளையில் மனசாட்சிக்கு இடம் கொடுத்து நடக்கணும். இந்த மாதம் ஜனவரி இருபத்தி எட்டுலேருந்து எடுத்துக்கொண்ட முயற்சிகளை அப்போதான் காரிய தடை தாமதம் ஏற்படாமல் இருக்கும். உஷ்ண சம்பந்தமான நோய் ஏற்படும். வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியது இருக்குது. சிலர்லாம் வீட்டை விட்டு வெளியில் சென்று தங்க நேரிடலாம். வீண் விளக்கு வகராங்கள் வரலாம். சாரி, வீண் விளக்கு வகராங்கள் கிடையாது, வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். ஸோ எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது.
சுக்கிரன் சஞ்சாரத்தால் வெளிநாட்டு பயண வாய்ப்பு வரலாம். சிலர் வெளியூர் பயணம் செல்வீங்க. எதிர்பாலினத்தரோடு பழகும்போது கவனம் தேவை. தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். பார்ட்னர்களோடு சேர்ந்து தொழில் செய்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. கடன் தொல்லை தலை தூக்கலாம். ஸோ எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஸோ எச்சரிக்கையாக இருப்பது ஓரளவு உங்களுக்கு காயம் இல்லாமல் தப்பிக்க முடியும். ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவும் என்ன பலன்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை மகர ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.